செல்வ வளம் பெருக பௌர்ணமி தினத்தன்று வாங்க வேண்டிய பொருட்கள். பௌர்ணமி என்றாலே விசேஷம்தான். அதுவும் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி என்பது மிகவும் விசேஷமானது. அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெறுவதற்கு பௌர்ணமி தினங்களில் தெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக உள்ளது. கோவிலுக்கு சென்று வழிபட இயலாது என்பவர்கள் வீட்டிலாவது விளக்கேற்றி மகாலட்சுமியின் பாடல்களையும் மந்திரங்களையும் கூறி வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். பௌர்ணமி தினத்தன்று வாங்க வேண்டிய பொருட்கள். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் சில பொருட்களை வாங்கி வைத்தால் செல்வ வளம் பெருகும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். பலரும் இன்றளவும் அந்த பொருட்களை வெள்ளிக்கிழமை தோறும் வாங்கி வைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதேபோல்தான் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று சில பொருட்களை வாங்கி வைக்கும் பொழுது நமக்கு செல்வ வளம் உயரும். பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானுக்குரிய கிழமையாக உள்ளது. அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் கல்லுப்பு வாங்குவது என்பது மிகவும் விசேஷமான ஒன்றாக உள்ளது. வெள்ளிக்கிழமையன்று பௌர்ணமி என்பது காலை 7 மணிக்கு மேல் ஆரம்பித்து சனிக்கிழமை காலை 7 மணிக்குள் முடிவடைகிறது. அதனால் வெள்ளிக்கிழமை முழுவதும் ராகு காலம், யமகண்டம் தவிர்த்து மீதம் இருக்கும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் நாம் இந்த பொருட்களை வாங்கி வைக்கலாம். மகாலட்சுமி அம்சம் பொருந்திய கல்லுப்பை வெள்ளிக்கிழமையன்று மறவாமல் வாங்கிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக மஞ்சள் குங்குமம். வீட்டில் எவ்வளவு மஞ்சள் குங்குமம் இருந்தாலும் பரவாயில்லை. பௌர்ணமி தினத்தன்று கண்டிப்பான முறையில் மஞ்சளும் குங்குமமும் வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். அதேபோல் வெள்ளிக்கிழமை சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று வீட்டில் சுபகாரியம் நடைபெறுவதற்குரிய பேச்சுகளை முன்னிறுத்த வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் புதிதாக ஆடை வாங்கினாலும் செல்வ வளம் பெருகும் என்று கூறப்படுகிறது. ஒரு சிலரின் இல்லங்களில் சோழி வைத்து வழிபடும் வழக்கம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் பௌர்ணமி தினத்தன்று புதிதாக ஒரு சோழியாவது வாங்கி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி இது சுக்கிர பகவானுக்குரிய தினமாகும். சுக்கிர பகவானின் உலோகமான வெள்ளியால் செய்யப்பட்ட மகாலட்சுமி நாணயத்தை வாங்குவது என்பது மிகவும் சிறப்புக்குரியது. மேலும் யானை பொம்மையை வாங்கி வீட்டில் வைப்பதன் மூலமும் செல்வ வளம் பெருகும். வெள்ளிக்கிழமையன்று வரக்கூடிய ஆணி பௌர்ணமி தினத்தன்று இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளையாவது நம் வீட்டில் வாங்கி வைக்க மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைத்து செல்வ வளம் பெருகும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.